அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் கொண்டாடின விநாயகர் சதுர்த்தி விழாவை நம்ம பார்க்க போகலாம். வாங்க, என்னென்ன பண்ணோம் எப்படி பண்ணோன்னு பார்க்கலாம். இது வந்து வாங்கும்போது இது மாதிரி பேப்பரில் வச்சு சுற்றி கொடுத்தாங்க. பூஜையெல்லாம் பண்ணிட்டு நம்ம இப்போ விநாயகர் வந்து எடுத்துட்டோம். அதுக்கு வந்துட்டு நம்ம கண் திறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்துட்டு பூவை தண்ணி தெளித்து தான் போடணும். தண்ணி தெளிச்சுட்டு பூஜை தேங்காயெல்லாம் உடச்சி பூஜை பண்ணியாச்சு. மை வச்சுருந்தேன் நான், அதை வச்சு விநாயகருக்கு கண் திறந்தாச்சு. பூவெல்லாம் போட்டு மஞ்சள் சந்தல் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இப்போ நெய்வேத்தியம் பண்ணலாம். காலையில் அவசர அவசரமாக கொஞ்சம் டைம் ஆகிட்டதுனால அவலும் சர்க்கரையும் தான் வச்சு அவலை ஊற வச்சு நல்லா நாட்டு சர்க்கரை ஏலக்காய் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு பழந்தேங்கெல்லாம் அடைச்சி வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜை பண்ணிக்கலாம்.
According to Merriam Webster dot com, high definition use.
காலையில் பூஜையை நல்லா முடிச்சாச்சு நல்லபடியாக. நேச்சுரலாக எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் தம்பி இந்த ஜிம்மி எல்லாம் அட்டூழியம் பண்ணி சிரிச்சிட்டாங்க. அதனால தான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஈவினிங் பூஜைக்கு எல்லாம் காலையில் அந்த ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சது. நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சு. இருபத்தி ஒரு வகையான தழை பூவு அந்த பச்சை பந்தல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கீற்று பிடிச்சிட்டு வந்து கீற்று பிண்டி அப்புறம் வள்ளியம்மாவும் சாயங்காலம் தான் வந்தாங்க. கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு.
அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தில் விந்தைகளை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது.
அகிலேஷ் வந்துட்டு பக்கத்தில் உள்ள கோயில் உள்ள பெருமாத்தா கோயில் உள்ள பூசாரி அண்ணாவை போய் கூப்பிட்டே வந்துட்டான். அவர் தான் வந்து நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்படியே பூஜை பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு இருபத்தி ஒரு வகையான பூவும் தலையும் எல்லாத்து கையிலையும் கொடுத்து போட சொல்லியிருக்கிறேன். எல்லோரும் போடுறாங்க.
சரி, பெண்ணு நிக்க வச்சு எடுக்கிறேன். ரொம்ப காமிச்சிட்டு நேரம் நல்லா வை, நேரா வை.
எல்லாமே மாட்டியாச்சு.
இந்த பூவலி போடு. வா வலி, நம்மளே போட்டோ எடுக்கணும்.
இருக்குதா? எடுத்துட்டா
மூஞ்சையும் சேர்த்து எடுக்க வேணுமாமா.
போய் போடு பார்க்கல.
தலை தலை
நானு
போடு பாட்டி. அதில் இருபத்தோரு தலை கலந்து போதுகி போதுகி நீ போது.
நான் போடல. ஐயே போது, நீ ஒரு தடவை போட்டாலும் பத்து தடவை போடுற மாதிரி.
ஒரே தடவை அள்ளிட்ட பாரு.
நீ ஒரு தடவை போட்ட நூறு தடவை போடுறதுக்கு சமம்.
ஆ
போது விட்றா, போட்டி இல்லைடா விட்றா, கட்டவாடா அல்ல அவைய போட்டு விட்றா.
நீ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மூணு தடவை சாமி கும்பிட்டு போடு. ரெண்டு கை நல்லா சாமி கும்பிட்டு போடு. ம் ம்
ம்
இவனே எல்லாத்தையும்
கொஞ்சமாக எடுத்துட்டு போட்டு போலவங்க.
போது போது.
ம் ம், அதே மூணு தடவை.
மூணு தடவை போடு. ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு தடவை போடு.
ம் ம்
இந்த பையனுக்கு இது போட்டேனா?
இவன் போடவே இல்லை.
சரி
அழகா.
சரி சாமி, நீயும் போடலாம். சரி நீயும்
போட்டா போசு விடு.
போடு போடு.
ம் ஓகே.
குட்டி விநாயகர் புடி. எந்த ஆயா ஆயா எந்த
நீ போ, நீ போட்டியா மாட்டி?
ம் நான் தான் ஃபஸ்ட்டு வச்சேன்.
நீங்க?
சந்தோஷ் போடலன்னா போட்டியா?
ஆ வண்டிட்டு போட்டேன் போட்டேன் போட்டேன். விநாயகரை வச்சு மூணு நாள் கழிச்சிட்டு ஆற்றுக்கு கொண்டு வந்து கரைக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நான், அகிலு, சந்தோஷ் மூணு பேர் மட்டும்தான் வந்தோம் வண்டியில், கூட்டமெல்லாம் எதுவும் சேர்த்தாம.
இல்லை, நாங்கள் செஞ்ச விநாயகர்.
ம் சொல்லு.
நாங்கள் இப்போ வந்து அதை கரைக்கிறோம்.
ம் நாங்கள் இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி விநாயகர் கரைக்கிறதுக்காக நாங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கிறோம்.
பெருந்தலையூர் போகிறோம்.
வாங்க எப்படின்னு பார்க்கலாம் என்ன. ம் சரி சாமி கும்பிட்டு விடுங்க. அந்த அருகம்புல்லை எடுத்துரு, அருகம்புல்லை எடுத்து வையி, விட்றாத அருகம்புல்ல. ம் மீதியெல்லாம் போட்டு விட்ரு தம்பி. அந்த மாலை போட்டு விட்ரு, அருகம்புல்லை மட்டும் எடு. அகில அகில அருகம்புல்லு. ஆ டே போட்டுறாத.
இந்தம்மா, என்னம்மா கரையில?
தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக போகுது. கரை வெட்டி கரை இடமே இல்லாத அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்க. எல்லா மதகுலையும் தண்ணி வருது. ஃபுல்லாக இடமே இல்லை. இந்த பக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரையே இல்லை, இவ்வளோதான் கரை. சந்தோஷ்.
எங்கள் விநாயகர் சதுர்த்தி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.